நின்னா தரடா இவங்க பேசுவாங்க, கதவை அடைச்சிருவோம்னு. ஓஹோ, நூதன போராட்டம் போல தெரியுது. கதவடைப்பு போராட்டம், உள்ளிருப்பு போராட்டங்கிற மாதிரி போராட்டம். நான் யோசித்தேன், கதவை தானே அடைச்சிருக்கான், காதை அடைக்க முடியாதுல்ல. எல்லாம் கிராமத்து குடிசை வீடுகள், நம்ம பேசினா நிச்சயமா உள்ள போகும்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன வந்துட்டேன், ஒரு பாட்டை பாடுறேன். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு பண்டை அப்படின்னு பாடினா ஒன்று ரெண்டு ஜன்னல் கதவு திறந்துருந்துச்சு, அதையும் மூடிட்டாங்க. தோத்திரம். பாட்டு முடிஞ்சா கதவு, ஜன்னல் கதவும் மூடியாச்சு. ஒரு ஆள் இப்ப இல்லை. இந்த பக்கம் ஒரு 3 பேரை நிப்பாட்டினேன், இந்த பக்கம் ஒரு 3 பேரை நிப்பாட்டினேன். எனக்கு டாபிக்கே இல்லைனாலும் பிரசங்கம் வரும் தோத்திரம். ஆனா இவங்களே டாபிக் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப நான் என்ன பிரசங்கம் பண்றேன்? சகோதரா, இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார், வாசல் படியில நின்று கதவை தட்டுகிறார். நீ கதவை திறந்தால் இந்த இயேசு உன் வீட்டுக்குள் பிரவேசிப்பார். ஏதேதோ உன் வீட்டுக்குள்ளே இடம் கொடுக்கிறாய், பீடி பெட்டிக்கு இடம் கொடுக்கிறாய், உன் பிள்ளைகளை தோத்திரம் கெடுக்கிற தவறான நண்பர்களுக்கு இடம் கொடுக்கிறாய், உன் கணவனை மதுப்பழக்கத்திற்கு அடிமைப்படுத்துகிற அவருடைய நண்பர்களுக்கு இடம் கொடுக்கிறாய், உன் வீட்டுக்குள்ளே ஆசையாய் வந்து பேசி உன் வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு போய் தோத்திரம் பில்லி சூனியம் பண்ற அந்த பக்கத்து வீட்டு அக்காவுக்கு இடம் கொடுக்கிறாய். ஏதாவது புகையை வைப்போம்னா தோத்திரம் பக்கத்து வீட்டு அக்காவுக்கு இடம் கொடுக்கிறாய், எதற்கோ இடம் கொடுக்கிறாய். உன்னை படைத்தவர், உன்னை சிநேகித்தவர், உனக்காக ஜீவன் தந்தவர் இயேசுவுக்கு உன் வீட்டு கதவை அடைக்கிறார். திறந்து வா, இயேசு உள்ளே வருவார் அப்படின்னு அடிச்சேன் பாருங்க. ஒரு கதவை திரண்டு ஒரு ஆள் வெளில வரான். நிறுத்தியா நிறுத்தியா, என்ன இயேசு தட்டுறாரு திறக்கிறாரு, நான் வந்துட்டேன். என் பிள்ளைக்கு இயேசு ஒரு அற்புதம் செய்வாரா? நிறுத்தியா பிரசங்கத்தை. யோ, பிரசங்கம் ஏற்கனவே முடிஞ்சியா, மேட்டர் சொல்லியா அப்படின்னு தோத்துறான். ஒரு வாலிப பெண்ணு, ஒரு சின்ன பெண்ணு கூட்டு வந்தான். அப்ப சொன்னா, என் பிள்ளைக்கு வயசு தோத்துறான் 28ன்னா. நான் பயந்தே போயிட்டேன். அதை பார்த்தா ஒரு 12 வயசு புள்ள மாதிரி கூட இல்லை, 28 வயசுன்றான். என்ன பிரச்சனை? அதுக்கு ஒரு வாலிப பிள்ளைக்கு உண்டாகிற அந்த ஆசீர்வாதம் வரல. தோத்திரம். நான் பார்க்காத வைத்தியர் இல்லை, போகாத மந்திரவாதம் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லை, ஒரு இடத்துல என் பிள்ளைக்கு அற்புதத்துக்கு வழி இல்லைன்ட்டான். உங்க இயேசு அற்புதம் செய்வாரா அப்படின்னு கேட்டான். இவ்வளவுதானே, காசா பணமா இயேசு, இது என் சுலோகம், அல்லேலூயா சொல்லுங்க, முழங்கால போட சொல்லு அப்படின்னு அந்த பொண்ணு முட்டி போட்டா. இயேசுவின் நாமத்துல அப்படின்னு பாருங்க, ஒரே சத்தம், தலை முடியெல்லாம் விரிச்சு போட்டு அந்த வாலிப பொண்ணு எந்திரிச்சு வயக்காட்டுக்குள்ள ஓடுறாங்க. ஐயையோ என் புள்ள ஓடுறாளே. நான் பாருங்க, அவங்க அப்ப எல்லா கதவும் திறந்துட்டு ஊரே வந்துட்டாங்க. நான் அம்புட்டு நேரம் கத்துனேன், ஒரு பயம் இல்ல. அவங்க ஊருக்காரன் கத்துன உடனே ஊரே வந்துச்சு. இப்ப அடுத்த பிரச்சனை என்ன, வாலிப பொண்ணு வயல்ல ஓடிக்கிட்டு இருக்கா. தோத்துறா, என்ன பண்றதுன்னு தெரியல. பிசாசு இழுத்துட்டு ஓடுது. நான் பின்னாடி வரைக்கும் ஓட முடியுமா? போதகர் ஒரு வாலிப பெண்ணை துரத்தி கொண்டு ஓடுகிறாருன்றான். ஆனாலும் என்னடா செய்யறதுன்னு ஒண்ணும் புரியல. மண்டே பிச்சுக்கிட்டு நிக்கிறேன். ஒரு ஐடியா தோத்துறா, கொஞ்சம் சவுண்ட உயர்த்தி இயேசுவின் நாமத்தினால நில்லுன்னு பாருங்க. இந்த ஊழியத்துல நமக்கு உதவி செய்யறதுல விசுவாசிகளை விட பேய்களே சிறந்தது. இதை நான் பலமுறை கண்டுபிடிச்சிருக்கேன். நான் சொன்ன உடனே ஓடிக்கிட்டு இருந்தேன் அந்த வாலிப பொண்ணு வயக்காட்டுக்குள்ள அப்படியே நின்னா இத ஊரே பாக்குது. ஏய் வேலை செய்கிறோய் வேலை செய்கிறோய் திரும்ப அப்படின்னு அப்படியே ஒரு ஆக்ஷனோட திரும்பிச்சு அந்த பொண்ணு. அடச்சி சீக்கிரமா அப்படின்னா குடு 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 ரிட்டர்ன் ஓடியாந்துச்சு. அடாடாடாடாடா, அந்நேரம் வரும் பாருங்க ஒரு சந்தோஷம், அதுக்கு அளவே இல்லை. போட முட்டி, திரும்ப முட்டி போடு. யார் நீ என்ன அப்படின்னா ஒரு கேவலமான ஸ்டோரியை சொல்லிச்சு. அது ஊருக்கே தெரியுமா அது என்ன ஏதுன்னு. ஒரு பிசாசு அதை பிடிச்சிருக்கு. எதுக்கு பிடிச்சது, எந்த இடத்துல பிடிச்சிச்சு, எப்படி பிடிச்சிச்சு, எதுக்காக பிடிச்சிச்சு, என்ன செய்ய போகுது, எல்லாத்தையுமே சொல்லிடுச்சு. இருக்கீங்களா? இப்ப நான் அந்த பெண்ணோட அப்பாட்ட கேட்கிறேன், நான் அது சொல்றதா உண்மையா? ஐயா சாமி, என் பொண்ணை காப்பாத்துருங்க சாமி, நான் ஏசுல சேர்ந்துக்கிறேன் சாமி. இங்க என்ன ஆர்மிக்கு ஆள் எடுக்கிறோம், சேர்ந்துக்கிறேன் சாமி, ஏசுவை ஏத்துக்கிறேன் சாமின்னு சொல்லு. அல்ல சொல்லு, சேர்ந்துக்கிறேன் இல்ல ஏத்துக்கிறேன்னு சொல்லு. ஐயோ நாங்க ஏத்துக்கிறோம் சாமி, எங்க பொண்ணுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் சாமி, அவ்வளவுதான். இயேசுவின் நாமத்தினால போ, பொத்துன்னு விழுந்து போயிருச்சு. இருக்கீங்களா? அன்னைக்கு பார்த்தா ஓரொரு வீட்லயும் பாஸ்டர் எங்க வீட்டுல ஒரு ஜெயம் ஜெபம், ஐயா எங்க வீட்டுல ஒரு ஜெபம் அப்படின்னு வீட்டு வீட்டு கூட்டு போறாங்க. ராத்திரி 1 மணி 1:30 மணி வரைக்கும் ஊழியம். ஏன் ஓரொரு வீட்டுக்குள்ளேயும் போனா ஓரொரு பேய் பொத்து பொத்து பொத்துன்னு விழுகுது. அப்புறம் தான் எனக்கு புரியுது, கதவை இவங்க அடைக்கல, அதுதான் அடைச்சிருந்துருக்கு. நேரம் வேற ஆகுது. கடைசி வீட்டெல்லாம் ஜெபம் பண்ணும்போது யாரும் முட்டி போடாதீங்க நேரமாயிடுச்சு அப்படின்னு நின்னுகிட்டே ஜெபம் பண்ணுவோன்ட்டு கண்ணை மூடி ஜெபம் பண்றேன். நின்னுகிட்டே ஒரு ஆவி பொத்துன்னு கீழே விழுது. தோத்திரம். அந்த கிராமமே அன்னைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துச்சு. வா, சிறந்த எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. அல்லையே சொல்லுங்க. ஆண்டவரை பிரசங்கிக்கிற எதிர்காலம், அற்புத அடையாளங்களின் எதிர்காலம், அற்புதங்களை சாதிக்கிற எதிர்காலம். பேதுருக்கு தெரியுமா அவர் நிழல் பட்டு வியாதியஸ்தர்கள் சுகமாவாங்கன்னு? பேதுருக்கு தெரியுமா அலங்கார வாசல் சப்பானி அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல எழும்புவார்னு? பேதுருக்கு தெரியுமா அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 34 35 வசனங்கள்ல ஐனேயா என்கிற திமிர்வாதக்காரன் சுகமடைவான்னு? பேதுருக்கு தெரியுமா அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல 40ஆம் வசனத்துல மரித்து போன தபீத்தாள் உயிரோட எழும்புவான்னு தெரியுமா? அதே பேதுருக்கு தெரியுமா ஒரு தோத்திரம் 100க்கு அதிபதி தோத்திரம் கொர்நேலியு வீட்டுல நான் போய் பிரசங்கம் பண்ணுவேன், நான் பேசி இருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார், அவர்கள் எல்லோரும் ஞானஸ்நானம் பெறுவார்கள் தெரியுமா? தெரியாது. இருக்கிறீங்களா? அவன் கடற்கரையில மீன் பிடிக்க போய் நின்னானே, கர்த்தரை காயப்படுத்திட்டு போய் நின்னானே, சோர்ந்து போய் நின்னானே. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மிராக்குலஸ் ஃபியூச்சர் எனக்காக காத்திருக்குங்கிறது பேதுருவுக்கு தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு என் வார்த்தையை கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், உங்க கற்பனைக்குள்ளும் அடங்காத ஒரு அற்புத எதிர்காலம், அற்புத அடையாளங்களின் எதிர்காலம் உங்களுக்காக, உங்க குடும்பத்திற்காக, நம்ம சபைக்காக, நம்முடைய ஊழியங்களுக்காக காத்திருக்கிறது. Come on once again. மறுபடியும் உன் அழைப்புக்கு திரும்ப. இருக்கீங்களா? நீ சாதாரணமான ஆள் இல்ல. என் அழைப்பை சுமக்கிற பாத்திரம், என் அழைப்புக்குரிய பாத்திரம், ஆண்டவரை அறிவிக்கும் ஒரு எதிர்காலம் உனக்கு காத்திருக்கிறது. அற்புதங்களை சாதிக்கும் ஒரு எதிர்காலம் உனக்கு காத்திருக்கிறது. ஆயிரங்களை ஆண்டவரிடம் திருப்புகிற ஒரு எதிர்காலம் உனக்கு காத்திருக்கிறது. ஒரே பிரசங்கத்துல 2ஆம் அதிகார அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 41ஆம் வசனம், அவன் வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் அன்றைய தினம் 3000 பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள். 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல 5000 பேர் விசுவாசம் உள்ளவர்களானார். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 35, 36 வசனங்கள்ல லித்தாவூரிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் கர்த்தரிடமாய் திருப்பப்பட்டார்கள். Wherever Peter went, எங்கெல்லாம் பேதுரு போனானோ, எங்கெல்லாம் பேதுரு பிரசங்கித்தானோ, அங்கெல்லாம் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மந்த மந்தையா ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை பேதுருவுக்காக தன் உள்ளங்கையில் கர்த்தர் வரைந்து வைத்திருந்தார். இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற உங்களுக்கும் ஒரு பெரிய ஃபியூச்சரை, ஒரு பெரிய எதிர்காலத்தை தன் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? Where are you? Where are you standing? Where are you sitting? எங்கே அமர்ந்திருக்கு, எங்கே நின்று கொண்டிருக்கு? இப்போ நான் ஒன்று ரெண்டு பாயிண்ட் சொல்லி முடிக்க விரும்புறேன். அச்சம் உன்னை ஆட்கொண்டதோ, சொல்லுங்க அந்த வார்த்தையை. பேதுருவே, சீமோனே, ஒன்ஸ் அகைன் எழுந்து வா. அச்சம் உன்னை ஆட்கொண்டதோ, அறைக்குள்ளே புதைந்து போனாயோ. சொல்லுங்களேன். இன்னும் கொஞ்சம் கூட வால்யூம் அப்படி குறைச்சு சொல்லுங்க, தப்பு இல்லை. அறைக்குள்ள ஏன்னா நம்ம அறைக்குள்ள தானே ஏற்கனவே இருக்கோம். புதஞ்சு கிடக்கிற ஆள் எப்படி சத்தம் கொடுக்கும்? நல்லா வருவி. அறைக்குள்ளே புதைந்து போனாயோ? மூன்றாவது, ஆசைகள் மேற்கொண்டதோ? சொல்லுங்க. அழைப்பை தொலைத்து விட்டாயோ? நான் ஒன்ன கூட சொல்லிடுறேன், அற்புதங்கள் நின்று போனதோ? பேதுருவே எழுந்து வா, சிறந்த எதிர்காலம் உனக்கு காத்திருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. அச்சம் உன்னை மேற்கொண்டதோ? பேதுரு யோவான் 21 அதிகாரத்துல கடற்கரையில போய் நின்னார்ல, சும்மா நின்றுல. இது ஒரு நாள் மேட்டர் இல்ல. இதுக்கு முன்னால நடந்த நிகழ்வுகளின் நிறைவு தான் அவர் எங்க போய் நிக்கிறாருங்க சொல்ல மாட்டீங்களா? சோ ராஜா, ஆமென். உங்க பாஸ்டர் வாழ்க, அல்லேலூயா. அவரையும் இப்படி பாடாப்படுத்துவீங்களா? இல்லை என்ன மட்டும்தானா தெரியலையே. தோத்திரம். என்ன மாதிரியே நீங்க ஊழியக்காரரா வரணும், என்ன மாதிரியே நீங்க பிரசங்கம் பண்ண போகணும், என்ன மாதிரியே நீங்க உசுர கொடுத்து கத்தணும், முன்னால் உட்காந்துருக்கிறவங்க உங்களை மாதிரியே உட்காந்துருக்கணும். அப்போ உங்க வயிறெல்லாம் கப கப கபன்னு எரியணும். அந்நேரம் போல என் முகம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆளுகளை பாரு, அல்லேலூயா சொல்லுங்க. சும்மா இருக்கிறவனுக்கு கோட்டை போட்டு விட்டு இங்க வேர்த்து பூத்து மனுஷன் பிரசங்கம் பண்ற ஒரு ஆமே நான் காண அல்லேலூயா. அச்சம் உன்னை ஆட்கொண்டதோ? மத்தேயு 26ஆம் அதிகாரம். இயேசுநாதரை இப்ப பிடிச்சு அவரை நியாயம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. முகத்துல காரி துப்பப்படுகிறார், நிந்திக்கப்படுகிறார், சவுக்கால சாட்டையால அடிக்கிறாங்க. அநேக பாடுகளுக்குள்ள அவரை உட்படுத்திட்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல பிரதான ஆசாரியருடைய அரண்மனை வாசல்ல ஒரு வேலைக்காரி, ஒரு வேலை செய்கிற பெண்மணி பேதுருவிடத்துல வந்து அதே 26ஆம் அதிகாரம் 69ஆம் வசனத்திலிருந்து 71ஆம் வசனம் வரைக்கும் படிச்சோம்னா, நீயும் அவர்களில் ஒருவன் தானே. யார் சொன்னா? கண்ணாடி போடு, கண்ணை செக் பண்ணு, ஏதோ ஐ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன், நான் கிடையவே கிடையாது, அப்படி ஒரு ஆளை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்றான். யாரு?
அடுத்த முறை கேட்கிறப்போ இங்க வா, உன் தலைமையில சத்தியம் பண்ணி சொல்றேன். தோத்திரம். எங்க ஊர் பாஷையில சொன்ன உங்க ஒப்புறான் சத்தியமா சொல்றேன், அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. மூணாவது முறை அவரை சபிக்கிறார். காரணம் என்ன? பயம், அச்சம். ஏன் ஏசனார் எனக்கு தெரியும்னு சொன்னா அவருக்கு விழுகிற சாட்டையடி எனக்கு விழுந்துட்டுனா, அவருக்கு கொடுக்கிற தண்டனை எனக்கும் கொடுத்தா அவர் வேற சும்மா இருக்க மாட்டாம போற போக்கில் ஒண்ணு சொல்லிட்டு போனாரு. தோத்திரம். பச்சை மரத்துக்கே இந்த பாடுனா பட்டை மரத்துக்கு என்ன பாடோன்னு அவரே சொல்லிட்டு போயிருக்காரு. என்னவே புளி புளின்னு புளிறாங்கன்னா உங்களை விடமாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எதுக்குடா வம்புன்னு தான் பயத்தின் உச்சம், அச்சத்தின் உச்சம். யாருக்கு? பேதுருக்கு அச்சம். இன்றைக்கு நம்மள என் அழைப்பைய மறக்க வைக்குது இந்த உலக பயம், தேவையை குறிச்ச பயம், மனித பயம், அதிகார வர்க்கத்தின் பயம், சூழ்நிலைகளின் பயம். இந்த பய உணர்வு நான் யாருங்கிறத மறக்க வைக்குது, என்ன அழைப்பை விட்டு விலக வைக்குது. எலியா எவ்வளவு பெரிய தேவ மனுஷன், வானத்தை பார்த்து கட்டளை கொடுத்தாருன்னா 3.5 வருஷம் அரஸ்ட், மழையே பெய்யாது. அதுக்கப்புறம் அவர் சொன்னாத்தான் மழையே வரும். அவர் சொன்ன வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வரும். செத்து போன ஒரு சின்ன பிள்ளைய முத முத உசுரோட எழுப்புன ஒரு தேவ மனுஷனே எலியாதான். அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று தேசத்து ஜனங்களுடைய முழங்கால்களை முடக்கி நாவுகளை அரிக்க பண்ண வைத்த ஒரு அசாத்தியமான தேவ மனுஷன். 450 பாகால் தீர்க்கதரிசிகள், 400 தோப்பு விக்கிரக தீர்க்கதரிசிகள், ஒரு கீசோன் ஆத்தங்கள்ல கூட்டு போய் ஒரே ஆளா சதக்கு சதக்கு மலக்கு சதக்குன்னு வெட்டி குத்தி சாச்சவே எலியா. ஏன் நீங்க இப்படி பேசுறீங்க? எனக்கு அப்படிதான் பேச தோணும். குத்தி கொன்னாங்கிற மேட்டர் குத்தி கொன்றா அப்படிலாம் சொல்ல தெரியாது. அல்ல சொல்லுங்க. நான் தான் அப்பதே சொல்லிட்டேன், உயிருள்ளவரை ஆராதிப்போம். என் வசனத்துக்கு உசுர் இருக்கு, ஆவியானவருக்கு உசுர் இருக்கு, எனக்கும் உசுர் இருக்கு. அப்படித்தான் பேசுவேன். உங்களுக்கு உசுர் இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியாது? உசுரோட கேட்டா ஆமேன் வரும், அல்லேலூயா பறக்கும். சும்மா 850 பேருங்க. ஒரு ஆளை குத்துறதே ரொம்ப கஷ்டமான ஒர்க்குங்க. ஒரு ஆளை குத்தி குத்துன கத்திய உருவி திரும்ப ஒரு கச்சத்தக்குன்னு குத்தி இல்லட்ட வாங்கி இங்கிட்டு குத்துறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அவன் 850 பேரை சிங்கிளா அடிச்சு சாச்சிருக்கான். ஒரு ஆமீன் வரட்டுமே.
மேல இருந்து ஒருத்தன் எலியாவை பார்த்து சொல்லியிருப்பான், ஆண்டவனே எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, அந்த 850 பேர்ல அந்த ஒருத்தன் கொண்ட வச்சிருக்காம இருக்க கொண்ட அவன் தான் என் குடும்பத்தை கெடுத்தவன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவனை நான் குத்துறேன்னு இருப்பான். எவனாவது கீழே இறங்குனா 851 ஒன்னையும் போடுவேன், நான் ஒரு ஆளே குத்துவேன். அப்படி ஆவியில பலன் உள்ளவன் யாரு? அதைத்தான் சொல்ல வர்றேன். அதனால கத்தி தூக்கி கிளம்பிடாதீங்க. அல்ல சொல்லுங்க. நான் சொல்றது என்ன? அருவருப்புகளை, யேசபேலின் கூட்டத்தை, பாகாலின் வல்லமைகளை கர்த்தருக்காக ஆவியில நிரம்பி அழிக்க அவ்வளவு ஆக்ரோஷமானவன், ஆவியின் பலன் கொண்டவன் எலியா. ஆனா 19 அதிகாரம் வரும்போது 1 ராஜாக்கள்ல யேசபேல் சொன்ன ஒரு வார்த்தை அவ்வளவுதான், சூற செடிக்குள்ளவே உட்காந்துட்டான். பயம். என்ன சொன்ன அவ? நீ பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு என்ன பண்ணையோ அதே மாதிரி நான் உனக்கு பண்ணுவேன் அப்படின்றா. அவ்வளவுதான். அதுவும் அவன் நேரில் வரல, ஒரு ஆள் அனுப்பித்தான் சொல்றா. அவளுக்கு தெரியும், நேரில் வந்தா தன்னையும் போடுவான்னு. நான் சொல்ற அவளுக்கு தெரியும், அதனால ஆள் அனுப்பி சொல்றா. இன்னும் சொல்ல போனா கர்மேல்ல இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தை வச்சதே அவளுக்காத்தான். அவ மட்டும் மிஸ்ஸிங், அவ மட்டும் வரல. இது பைபிள் படிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதுக்காக இப்ப புதுசா பைபிள் எல்லாம் படிக்க முடியாது. இப்ப அதெல்லாம் வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அல்ல சொல்லுங்க. அந்த பஞ்சாயத்தை வச்சதே யேசபேலுக்கு தான். அவ வரல. எனக்கு தெரியும் இவன் புதுசா ஏதோ கூப்பிடுறான், நம்மளுக்கு ஒரு பாம்பு வைக்க போறான், அதனாலதான் அவன் வரல. இப்ப என்ன நினைச்சிருக்கா? சொல்லி அனுப்பியிருக்கா. எலியா என்ன நினைச்சிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும் எலியா? இங்க வா, இங்க வா, யாரா நீ? நீ தான் அவ அனுப்பிவிட்ட ஆளா? அனுப்பிவிட்ட ஆளா? அவளை தாண்டா தேடின, மிஸ்ஸிங்கடா அந்த கொண்ட. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க. அவ மட்டும் மிஸ்ஸிங்கடா, மிஸ்ஸிங்கடா. அவ இருக்கிற இடத்துல இருந்து தானே இப்ப நீ வந்திருக்கிற. அப்ப அவ இருக்கிற இடம் உனக்கு தெரியுமில, என்ன நேரம் அங்க கூட்டு போ, அங்க கூட்டு போ. தோத்திரம். இன்னும் பட்டயத்துல ரத்தம் காயல. தோத்திரம். போய் அவளையும் ஒரு சொருவு சொருவிட்டு வந்தாதான் ஆமென் அல்லேலூயா அப்படின்னு எலியா என்ன செஞ்சிருக்கணும்? சொல்லியிருக்கணும். பயந்துட்டான். அப்ப கர்த்தர் இது வரைக்கும் உன் கூட இல்லையா? நீ 850 பாகால் தீர்க்கதரிசிகளை மேற்கொள்ளலையா? நீ அழிக்கலையா? கர்த்தர் உன்னை பயன்படுத்தலையா? வானத்தை அடைக்கலையா? வானத்தை திறக்கலையா? அக்னியை கொண்டு வரலையா? சர்வ சாதாரணமா சிம்பிளா ஒரு லேடி சொல்லி விட்ட உடனே அம்புட்டிய மறந்துட்ட கோமாளி. நான் எலியாவை சொல்லுகிறேன். நான் சொல்றது புரியுதா? இன்னைக்கு ஒரு சிச்சுவேஷனை பார்த்தா இம்புட்டு காலம் நம்மளை நடத்திட்டு வந்த கர்த்தரை டோட்டலா மறந்துடுறது. உடனே பயம். எப்படி புரியல? அவரை சொல்லணும். நம்மளெல்லாம் உசுரோட வச்சிருக்கிறார் பாருங்க.
இருக்கீங்களா? நீங்க வேணா பைபிள படிச்சு பாருங்க. 1 ராஜாக்கள் 19 அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல யேசபேலின் சத்தம் ஒரு முறை, ஒரு முறை, ஒரு முறை. ஆனா அதே அதிகாரத்துல 19:5, 19:7, 19:9, 19:11, 19:13, 5 டைம்ஸ் யெகோவாவின் சத்தம். ஒரு முறை யேசபேலின் சத்தம் சார், ஆனா 5 முறை. எலியா, இங்க உனக்கு என்ன காரியம்? எலியா எழுந்திருந்து போஜனம் பண்ணு. எலியா நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். எலியா கமான். நம்மளை பலவீனப்படுத்த சாத்தான் ஒரு முறை சத்தம் போட முடியும்னா நம்மளை பலப்படுத்த நம்முடைய கர்த்தர் 5 முறை சத்தம் போடுவார். இருக்கீங்களா? யேசபேலின் சத்தம் ஒரு முறை, யெகோவாவின் சத்தம் 5 முறை. ஏன்னா நீ எனக்கு வேணும் எலியா, நீ எனக்கு வேணும். Where are you? Come on. அச்சம் உன்னை மேற்கொண்டதோ. பாருங்க, மரண பயம் பேதுருவை மேற்கொண்டதுனாலதான் மறுதளிக்கிறான், யாருன்னே தெரியாதுங்க. ஆனா எந்த மரண பயம் இவனை ஜெயிச்சிச்சோ அந்த மரண பயத்தை இவன் ஜெயிக்கணும்ட்டு இவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இவன் லைஃப்ல ஆண்டவர் கொடுப்பார் பாருங்க. எப்ப தெரியுமா? அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல 38ஆம் வசனத்துல தபீத்தா செத்து போயிருவான். அப்ப பேதுருவுக்கு அழைப்பு வரும். பேதுருவை கூப்பிட்டு வருவாங்க. எங்க? தபீத்தாள் இருக்கிற இடத்துக்கு, செத்து போன இடத்துக்கு. அப்ப பேதுரு என்ன தெரியுமா பண்ணுவான்? எல்லாரும் வெளில போ, எல்லாம் வெளில போ, கதவை இழுத்து பூட்டிடுவான். இவன் டெட் பாடி, பேதுரு மரணாவி, பேதுரு பொணம், பேதுரு இவனை கலங்க பண்ணின மரணாவி. ஒரு நாள்ல, ஒரு நாள்ல நல்லா ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட கேட்கணும். பேதுரு இவனை ஜெயிச்ச அந்த மரணாவி, பேதுரு இவனை மறுதளிக்க வச்ச அந்த மரணாவி. இருக்கீங்களா? இப்ப திரும்ப பேதுருக்கு ஒரு சந்தர்ப்பம். <laughs> பேதுரு மரணாவி. ஒரு நாள் இந்த மரணாவி பேதுருவை ஜெயிச்சிச்சு, அதனாலதான் மறுதளிச்சான். இப்ப அதே மரணாவி பேதுரு கிட்ட மாட்டிக்கிச்சு. இழுத்து போட்டுட்டான் கதவை, விட்டக்கூடாது. இழுத்து போட்டு நீ நானு பாத்துருவோம், நீயா நானா, உங்கள் கோபிநாத் தலையிலே சொல்லுங்க, நீயா நான். இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடுறது இல்லை. தனி அறைக்குள்ள என்ன தில்லு பாருங்க, என்ன தைரியம் பாருங்க. நீதானே என் ராஜாவை மறுதளிக்க வச்ச, நீதானே என் அழைப்ப மறக்க வச்ச, என் அழைப்ப தொலைக்க வச்ச, என்னை கொண்டு போய் கடற்கரை வரைக்கும் கொண்டு போய் தள்ளுனதை நீதான். அன்னைக்கு என்ன ஜெயிச்சில, அது ஆமு, இன்னைக்கு ஆப்பி தோத்துற. அது அபிஷேகத்துக்கு முன், இது அபிஷேகத்துக்கு பின்.
இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம உன்னா விடுறதில்லை. அந்த மரண ஆவி கெஞ்சி இருக்கும் பேதுருட்ட, பிளீஸ் என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுருன்னு கதற கதற ஒரு வழி பண்ணி இப்ப கடைசியா அவருக்கே ஒரு எண்ணம் வரும்போதுதான் டோரை ஓபன் பண்ணி let's go அப்படின்னு இருப்பான். இனிமே இந்த ஏரியா பக்கமே வரமாட்டேன்னு அந்த மரண ஆவி ஓடிருச்சுங்கோ. சொல்லுங்க சார், மேடம், அல்லையா சொல்லுங்க. Who you are? You are the overcomer. நீங்கள் எதையும் ஜெயிக்கிறவர்கள், எதையும் மேற்கொள்ளுகிறீர்கள். அச்சம் அவங்களை மேற்கொள்ளுது. நீங்க அழைக்கப்பட்டதை அச்சத்தை மேற்கொள்ள. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை இல்லதே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அது அபிஷேகம் உள்ளவன் தான் சொல்லணும். அல்லையா சொல்லுங்க. அது அழைப்புள்ளவன் தான் சொல்லணும். மரண பயமா, மச்சான் பயமா, மாமன் பயமா, வியாதி பயமா, அதிகாரி பயமா, மனுஷ பயமா, தேவை பயமா, பொருளாதார பயமா, பேய் பயமா, பிசாசு பயமா? அப்ப வேணாம். ஸ்தோத்திரம். ஸ்டான்லி கொஞ்சம் கண்ட்ரோலா பேசுறான். அல்லையா சொல்லுங்க. பாட்டு மட்டும் பயம் இல்ல பயம் இல்லையே, ஜெயம் ஜெயம் தானே, பயம் இல்லை பயம் இல்லையே, இங்க மட்டும். அப்புறம் வீட்டுக்குள்ள போனா ஐயோ கரப்பாம்பூச்சி, ஐயோ கரப்பாம்பூச்சி, ஐயோ வண்டு, ஐயோ பறக்குது, ஐயோ இருட்டா தெரியுது, ஆத்தாடி எலுமிச்சம்பழம், ஐயோ இங்க சக்கு புக்கு சக்கு புக்கு சக்கு புக்குன்னு ரெண்டு சேரை தள்ளி விட்டு போயிடுது. ஆவியில நிரம்பி. அச்சம் உன்னை மேற்கொண்டதோ, எழுந்து வா, ஆயிரங்களை திருப்புகிற எதிர்காலம் உனக்கு காத்திருக்கிறது. அறைக்குள்ளே புதைந்து போனாயோ. பேதுருவின் அடுத்த நிலை யோவான் 20 அதிகாரம் 19 வசனம். யூதருக்கு பயந்ததினால் மற்ற சீசர்களோடு சேர்ந்து ஒரு அறை வீட்டுக்குள்ள போய் கதவை எடுத்து பூட்டிக்கிட்டு பேதுரு உட்காந்துட்டார். ஆட கோமாளி, உன்னை என்னத்துக்கு அழைச்சிருக்கு? நீ போய் அறை வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டீன்னா உலகமெங்கிலும் புறப்பட்டு போ அப்படின்னா பரலோராஜ்யத்தின் திறவுகோலை உனக்கு தருகிறேன். பூமியில் எதை கட்டுவாயோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூமியில் எதை கட்டவிழ்ப்பாயோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு உனக்கு மிகப்பெரிய வாக்குத்தத்தங்களை கொடுத்தா நீ மாட்டுக்கு ஒரு அறை வீட்டுக்குள்ள போய் உட்காண்ட. உன்னை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. எப்படி இருந்திருக்கும் அதை யோசித்து பாருங்க. ஒரு வீட்டுக்குள்ள இருட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டாங்க. We are safe, we are safe, nobody can come inside. அறை வீட்டு ஆண்டவர் நினைச்சிருப்பார், அது என்ன நம்ம செலக்ட் பண்ற குரூப்பெல்லாம் அப்படித்தான் இருக்காங்க.
ஆதாம் ஒரு விருட்சத்தின் இருட்டுக்குள்ள போய் உக்காண்டார். எலியா ஒரு சூற செடிக்குள்ள போய் உக்காண்டார். யோனா ஒரு கப்பலின் அடித்தட்டுல போய் படுத்துட்டார். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப பேதுரு ஒரு அறை வீட்டுக்குள்ள போய் உக்காண்டார். ஒரு சந்து ஒரு பொந்து விடுறது இல்லை, அங்க போய் உட்காந்துக்கிறது. கேட்டா நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் அழைக்கப்பட்டவன், நான் கர்த்தரை ஆராதிக்கிறவன். ஆனா ஏதாவது ஒரு இருட்டுக்குள்ள, ஏதாவது ஒரு பொந்துக்குள்ள, புதருக்குள்ள, பாவத்துக்குள்ள, ஒண்ணுமில்ல, செல்போனுக்குள்ள, இல்லையா சொல்லுங்க, போய் உள்ள போய் உட்காந்துக்கிறது. அதுக்குள்ளேயே உட்காந்து விரல்ல வியாதி வந்த மாதிரி அதையே தள்ளிக்கிட்டு ஃபேஸ்புக்குள்ள, வாட்ஸ்அப்புக்குள்ள, கூகுளுக்குள்ள, இன்டர்நெட்டுக்குள்ள, பாவத்துக்குள்ள, எதிர் வீட்டுக்குள்ள, ஜன்னலுக்குள்ள, அசுத்தத்துக்குள்ள, விபச்சாரத்துக்குள்ள, வேசித்தனத்துக்குள்ள, இவர் என்ன எல்லாம் மேட்டரையும் சொல்றாரு, காதலுக்குள்ள தொத்திரம். அதான் நான் சொல்றேன், 20க்கும் காதல், 60க்கும் காதல். நம்மைத்தான் சொல்லுகிறாரோ அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு தான் சொல்லுகிறார்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse 32 6032 Emmen, Luzern.
யுத்தம்
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார்.